வணக்கம். பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களின் கவனத்திற்கு, உங்களின் பெண் பிள்ளைகள் வாழும் இடத்தில் வரும் பிரச்சனைகளுக்கு உங்களிடம் தீர்வுகளை கேட்கின்றார்களா? தயவு செய்து தட்டிவிடுங்கள். அவர்களை சுயமாய் முடிவெடுக்க சொல்லுங்கள். முடிவுகளை எடுத்த பிறகு எது சரி எது தவறு என்பதை மிக தெளிவாக அவர்களுக்கு புரிய வையுங்கள். தன் கணவனிடத்தில் உங்களை அடிக்கடி விட்டு கொடுத்து பேசுகிறார்களா? கவலைப்படாதீர்கள், சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் பெண் பிள்ளைகளின் கணவர்கள் அவர்களை என்றுமே விட்டுவிடாமல் இருப்பார்கள். ஒருவேளை தன் கணவனுக்கு முன்பு உங்களை உயரத்தில் தூக்கி வைத்து பேசும்போது தனக்கு தன் மனைவியிடத்தில் முன்னுரிமை இல்லை என்று அந்த கணவன் வருத்தப்படலாம், அல்லது பல சச்சரவுகளுக்கு கூட அது கொண்டு செல்லலாம். ஆகவே உங்களின் பெண் பிள்ளைகள் உங்களை விட்டு கொடுத்து பேசும்போது அவர்களை மகிழ்ச்சியோடு தட்டி கொடுத்து பாருங்கள். அவர்களின் வாழ்க்கை தரமானதாய் தகுதியானதாய் மாறும். உங்களின் பெண் பிள்ளைகளுக்காக திருமண சபைகளில் நீங்கள் பேசப்படுவது எதுவோ அதை சரியாக செய்து விடுங்கள். இல்லை என்றால் உங்களின் பெண் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு நீங்களே வினையாக மாறிவிடுவீர்கள். எந்த பெண் பிள்ளைகளும் தன் பெற்றோர்கள் தன் வாழ்க்கையில் செய்த தவறுகளை சுட்டிக்காட்டும் போது அதை மிக தாழ்மையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களின் அடுத்த பெண் பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட தவறுகள் வராமல் நீங்கள் தடுக்கலாம். உங்களின் பெண் பிள்ளைகள் அவள் கணவனின் வீட்டாரோடு என்றைக்கு அனுசரித்து செல்கிறாளோ அன்றைக்கு புரிந்து கொள்ளுங்கள், அவளுக்கு அனுபவம் கூடிவிட்டது என்று. உங்களின் பெண் பிள்ளைகளின் வாழ்க்கையில் வரும் போராட்டங்கள் அனைத்தும் உங்களின் பிள்ளைகளை பதப்படுத்துவதற்கே தவிர அவர்களை கணவனிடத்திலிருந்து பிரிப்பதற்கு அல்ல. பல பெண்களின் விட்டுக் கொடுப்பில்தான் இன்றைக்கும் பல குழந்தைகள் தன் தாயுடனும் தந்தையுடனும் மிக மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். பெற்றோர்களே, உங்களின் பெண் பிள்ளைகளை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் இன்னொரு குடும்பத்தை தன் கருவில் சுமக்கும் சுமை தாங்கிகள். நன்றி.